Hi friends, welcome to JESSIE'S Kitchen. பொங்கலுக்கு வாங்கின கரும்பை வச்சு வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு அருமையான டேஸ்ட்டில் halwa செய்யலாங்க. ஃபஸ்ட்டு கரும்பை இது போல் சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதனுடைய பட்டையை சீவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதனுடைய அந்த கருப்பு பட்டையை மட்டும் கத்தியால் நல்லா சீவிட்டு இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மிக்சியில் கிரைண்ட் பண்ணும் போது அதில் சிக்கிக்காமல் நல்லா அரைப்படும். இப்போ ஒரு பெரிய மிக்சி ஜாரில் இந்த கரும்பு துண்டுகளை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்க, நல்லா கொர கொரப்பாக அரைப்பட்டிருக்குல்ல. தண்ணி ஊற்றுனீங்கன்னா இது போல் சரியாக அரைப்படாது. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. பிறகு இது கூட எந்த கப்பால் நம்ம கரும்பு எடுத்தோமோ அதே கப்பால் ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்லா நமக்கு அரைப்பட்டு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நல்லா நைஸான ஜல்லி வச்சுட்டு இப்போ இதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இது போல் ஸ்பூனு அப்படின்னா கையால் கூட நீங்கள் பிழிஞ்சு விட்டு ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா நைஸான ஜல்லியில் வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த கரும்பு சாறில் பிசுறு இல்லாமல் இருக்கும். இப்போ சின்ன பவுலில் இதுலேருந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு ஜூஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு கப்பு அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை மாவு ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்குங்க. இதுவே நல்லா மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும். இப்போ இனிப்பு சுவை கூடுதலாக தெரியறதுக்காக இது கூட ஒரு பிஞ்ச் அளவு உப்பை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதுங்க. இப்போ ஒரு விஸ்கை வச்சு நல்லா இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா ஃபைனாக இது போல் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி ஒரு கப்பு கரும்புக்கு ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும். அதே போல் நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா இது போல் ஃபைனாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நம்ம தனியாக ஒரு கப்பு ஜூஸ் எடுத்து வச்சோம்ல, அந்த கரும்பு ஜூஸை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்க, கொதிக்க ஸ்டார்ட் ஆகுதுல. இப்போ ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வைத்தோம்ல இந்த மாவை மறுபடியும் ஒரு முறை இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து இந்த ஜூஸில் நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சேர்க்கும்போது கரண்டியால் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் தட்டாமல் ஈவனாக மிக்ஸ் ஆகும்.
அப்படி உங்களுக்கு வரலன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கோதுமை மாவு சேர்க்குறோங்க, அந்த ஹீட்டில் டக்குன்னு கட்டி பிடிக்கும். அப்புறம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான். அதே போல் முக்கியமாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் விழாமல் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். இந்த கோதுமை மாவு நல்லா வேகணுங்க. பாருங்க, இது போல் மிக்ஸ் பண்ணும்போது அழகாக ஒரு ரோஸ் மாதிரி ஃபார்ம் ஆகுதுல்ல, சூப்பராக இருக்குதுங்க. இப்போ இது போல் நம்ம பெரட்டி விடும்போது நல்லா அதை பெரண்டு வரணும். பாருங்க, இப்போ நமக்கு கோதுமை மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். லைட்டாக எல்லோ கலரில் கிடைக்குங்க. பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், குங்குமப்பூ சேர்ப்பது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அதே போல் குங்குமப்பூவோட கலர் இறங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் முன்னாடியே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது மிக்ஸ் ஆகிறதுக்கும் கலர் வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட கால் கப்பு அளவுக்கு கற்கண்டை நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், குயிக்காகவும் மிக்ஸ் ஆகுங்க. ஆல்ரெடி கரும்பு ஜூஸில் இனிப்பு இருக்குது, அதனால் கால் கப்பு அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டான இனிப்பு சுவை கிடைக்கும். நம்ம கரும்பு ஜூஸில் இந்த halwa செய்கிறோம், அதனால் நம்ம கற்கண்டு சேர்த்துக்கிறோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு அந்த கரும்பு ஜூஸ் கலர்லேயே இருக்கும்ல, அதனால தான். ஃப்ரெண்ட்ஸ், தேவைப்பட்டால் நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லத்தை கூட பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த கற்கண்டு பவுடர் சேர்த்த பிறகு இது லைட்டாக இலக்கம் கொடுக்கும். இது நல்லா திக்காகணும், அதுவரை நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இது போல் ஸ்பேச்சலா வச்சு பண்ணிங்கன்னா அந்த ஓரங்களெல்லாம் வழிச்சு விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, கரண்டியால் இது போல் எடுத்து விடும்போது அந்த வாணலோட அடிப்பகுதி தெரியணும். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற அந்த சுகர் ஈவனாக மிக்ஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவைப்பட்டால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஓரங்களெல்லாம் நல்லா இது போல் கரண்டியால் வழிச்சு விட்டுக்கோங்க. வழிச்சு விட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் பெரட்டி விடும்போது அந்த பாத்திரத்தோட அடிப்பகுதி தெரியுதுல்ல, இது ரொம்ப திக்காக விட்டுறக்கூடாதுங்க. இப்போ பார்க்குறதுக்கு இலக்கமாக தெரியுதுல்ல, இது ஆறுனா இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் லைட்டாக சூடான பிறகு இது கூட முந்திரி பாதாம் பருப்புகளை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கலர் மாறாமல் லைட்டாக இது போல் வறுத்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் இது கூட உலர் திராட்சை கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்க, லைட்டாக வறுபட்டுருச்சு. இந்த பக்குவத்தில் இதை அப்படியே எடுத்து நம்ம இந்த அல்வா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நட்ஸுகளை நீங்கள் நெய்யில் வறுத்து கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வறுக்காமல் நீங்கள் டைரெக்டாக சேர்த்துட்டு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்ட ஃபுட் கலரு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நெய் ஈவனாக மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா நம்ம கலந்து கொடுத்துட்டு இப்போ இது கூட அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடரை சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. பொங்கலுக்கு கரும்பு வாங்கினது மீந்திருக்கும். அப்போ கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, போர் அடிக்கும். கரும்பை ரொம்ப நாள் வச்சுருந்தாலும் வீணாக போயிடுங்க. அந்த டைமில் வேஸ்ட் பண்ணாமல் இது போல் ஜூஸாக எடுத்து ஹல்வா பண்ணி கொடுத்தீங்கன்னா ரியலி ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாயில் வச்ச உடனே கரையும், அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இது பார்க்குறதுக்கு இலக்கமாக தான் இருக்கும். இது ஆறுன பிறகு கொஞ்சம் திக்காக இருக்குங்க. நம்ம டெக்கரேஷனுக்காக மேலே நட்ஸுகளை துருவி நம்ம சேர்த்துருக்குறோம். அப்போ பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கிறதால உடனே வாங்கி சாப்பிடுவாங்க. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹல்வா மிதமான சூட்டில் இருக்கும்போது சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் இந்த ஹல்வா ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நிறையா ஸ்வீட் ஸ்நாக்ஸ் வீடியோலாம் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதுவரை பொறுமையாக வீடியோ வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.